Moondrumudichu serial upcoming ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. சூர்யா வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அப்போ சூர்யாவோட ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்குது. சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்கிறதுனால அவரோட ஃபோன் ரிங் ஆகிறது கூட கேட்காம தூங்கிட்டு இருக்காரு. நந்தினி ஃபோன் ரொம்ப நேரம் ரிங் ஆகிட்டே இருக்கு. இந்த சூர்யா சார் என்ன பண்றாருன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் பார்க்கறாங்க. சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்கிறதுனால நந்தினி போய் சூர்யாவோட ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோ யாருன்னு கேட்குறாங்க. எதிர்க்க ஒரு பொண்ணு பேசுது. சூர்யா இருக்காங்களான்னு கேட்குது. நந்தினியும் அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, உங்க பேரு என்னன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணும் என்னோட பேரு சுவாதின்னு சொல்லுது. அப்புறம் நீங்க யாருன்னு நந்தினியை பார்த்து கேட்குது. நந்தினியும் நான் சூர்யா சாரோட ஒய்ஃப்னு சொல்றாங்க. நந்தினி சொன்னதை கேட்டதும் அந்த பொண்ணு காலை கட் பண்ணிடுது. நந்தினியும் என்னாச்சு, ஏன் கால் கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சூர்யா எழுந்து வராரு. நந்தினி கிட்ட தலைவலிக்குது நந்தினி, காஃபி போட்டு எடுத்துட்டு வாயேன்னு சொல்றாரு. நந்தினியும் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபி கொடுக்கும்போது நந்தினி கையை பார்த்துட்டு என்ன இது கையில நந்தினின்னு கேட்குறாரு. நந்தினியும் அது ஒன்றும் இல்லை சார், சமைக்கும் போது ஆயில் லைட்டாக கையில் பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. சூர்யாவும் என்ன நந்தினி நீ உன்னை யார் சமைக்க சொன்னா, சமையல் செய்கிறதுக்கு தான் ஆள் போட்டிருக்கோம்ல வீட்டுக்கு, அப்புறம் எதுக்கு நீ போய் சமைக்கிற, இனி நீ கிச்சன் பக்கமே போகக்கூடாது சரியான்னு சொல்கிறாரு. நந்தினி அப்படியா சார், சரி அப்போ உங்களுக்கு காஃபி யார் போட்டு தருவாங்கன்னு கேட்குறாங்க. சூர்யாவும் அதெல்லாம் கல்யாணம் இருக்கான்ல அவன் போட்டு கொடுப்பான்னு சொல்கிறாரு. நந்தினி சூர்யா கிட்ட சார் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்கு மறந்துட்டேன்னு சொல்றாங்க. சூர்யாவும் என்ன விஷயம் நந்தினி சொல்லுன்னு சொல்றாரு. நந்தினி நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது உங்க ஃபோன் ரிங் ஆச்சு, நீங்க நல்லா தூங்குனதுல உங்களுக்கு ஃபோன் அடிக்கிற சவுண்டு கேட்கல, நான் தான் ஃபோனை அட்டன் பண்ணேன், ஃபோனில் ஒரு பொண்ணு பேசிச்சு உங்களை தான் கேட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. சூர்யாவும் என்ன ஒரு பொண்ணு பேசுச்சா, எனக்கு எந்த பொண்ணு கால் பண்ண போகுது, ஏதாவது ராங் நம்பராக இருக்க போகுதுன்னு சொல்கிறாரு. அப்போ நந்தினி சார் அந்த பொண்ணு பேரு கூட ஏதோ சுவாத்தின்னு சொல்லுச்சுன்னு சொல்கிறாங்க. சூர்யா சுவாத்தின்னு பேரை கேட்டதும் கண் கலங்கி போயிருந்தாரு. என்ன நந்தினி இப்போ சொன்ன, சுவாத்தினா சொன்னேன்னு கேட்குறாரு. நந்தினியும் ஆமா சார்னு சொல்கிறாங்க. சூர்யா உடனே அவரோட ஃபோனை எடுத்து எந்த நம்பர்ல இருந்து நந்தினி கால் வந்துச்சுன்னு கேட்குறாரு. நந்தினி நம்பரை சொல்கிறாங்க. சூர்யா உடனே அந்த நம்பருக்கு கால் பண்ணுறாரு. ஆனால் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சூர்யாவும் ஏன் நந்தினி என்னை எழுப்பாம விட்டேன்னு சொல்லிட்டு அவரோட ஃபோனை எடுத்துட்டு அவசரமா காரை எடுத்துட்டு கிளம்பியிருந்தாரு. நந்தினிக்கு ஒன்றும் புரியல. ஏன் சூர்யா சார் சுவாதின்னு நேம கேட்டதும் இப்படி பிஹேவ் பண்றாருன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் விஜிக்கு கால் பண்றாங்க. விஜியும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லு நந்தினின்னு. நந்தினியும் அக்கா எனக்கு சூர்யா சார் பத்தி ஒரு விஷயம் தெரியணுக்கான்னு சொல்றாங்க. விஜியும் என்ன விஷயம் நந்தினின்னு கேட்குறாங்க. நந்தினியும் உங்களுக்கு சூர்யா சாரோட ஃப்ரெண்டு சுவாதின்னு யாராவது தெரியுமான்னு கேட்குறாங்க. விஜியும் சுவாதியா அப்படி யாரையும் எனக்கு தெரியாதே நந்தினின்னு சொல்கிறாங்க. விஜி சுவாதின்னு பேரை சொன்னதும் விவேக் என்ன விஜி சொன்ன, சுவாதினா சொன்னேன்னு கேட்குறாரு. விஜி ஆமாங்க, உங்களுக்கு தெரியுமா சுவாதினா யாருன்னு கேட்குறாங்க. விவேக்கும் யாரு இந்த பேரை உன்கிட்ட சொன்னதுன்னு கேட்குறாரு. விஜியும் நந்தினி தான் கேட்டான்னு சொல்கிறாங்க. விவேக்கும் விஜி கையில இருந்து ஃபோனை வாங்கி நந்தினி கிட்ட உனக்கு எப்படி இந்த நேம் தெரியும்னு கேட்குறாரு. நந்தினியும் நடந்தது எல்லாத்தையும் விவேக் கிட்ட சொல்லிட்டு அண்ணன் நீங்களாவது சொல்லுங்க சுவாதினா யாருன்னு கேட்குறாங்க. விவேக்கும் சுவாதி வேற யாரும் இல்லை, சூர்யா லவ் பண்ண பொண்ணு நேம் தான் சுவாதின்னு சொல்றாரு. விவேக் சொன்னதை கேட்டதும் நந்தினி ஷாக் ஆகுறாங்க. விவேக் கிட்ட அந்த பொண்ணு தான் இறந்து போயிட்டதா சொன்னாங்களே, அப்புறம் எப்படின்னா அப்படின்னு கேட்குறாங்க. விவேக்கும் சுந்தரவல்லி அம்மா தான் அந்த பொண்ணு இறந்து போயிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் நானும் சூர்யாவும் எவ்வளோ தேடியும் அந்த பொண்ணுக்கு எங்க ஃபியூனரல் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியலை, அப்படியே நாட்களும் போயிருச்சுன்னு சொல்கிறாரு. நந்தினியும் சரி அண்ணன் நான் அப்புறம் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. சூர்யா நேராக அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரை பார்க்கறதுக்கு போகிறாரு. அந்த ஃப்ரெண்டும் வாடா மச்சான், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகிருச்சு, எப்படி இருக்கேன்னு கேட்குறாரு. சூர்யாவும் அதுக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லைடா, நான் சொல்கிற நம்பரை ட்ராக் பண்ணி லொக்கேஷன் கண்டுபிடிச்சு கொடுன்னு சொல்கிறாரு. அவரோட ஃப்ரெண்டும் சரிடா குடுன்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சூர்யா ரொம்ப பதட்டமாக இருக்காரு. சூர்யாவோட ஃப்ரெண்டும் என்னாச்சுடா உனக்கு, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்கேன்னு கேட்குறாரு. சூர்யாவும் சொல்கிறேன்டா, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்குறாரு. அவரோட ஃப்ரெண்டும் இந்தா முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு லொக்கேஷனை ட்ராக் பண்ணியிருந்தாரு. அப்புறம் சூர்யாவை கூப்பிட்டு டே மச்சான், அந்த நம்பர் லாஸ்ட்டாக ஆக்டிவாக இருந்தது இந்த இடம் தான் சொல்லிட்டு ஒரு பிளேஸை சொல்கிறாரு. சூர்யாவும் ரொம்ப thanks டான்னு சொல்லிட்டு அவரோட காரை எடுத்துட்டு வேகமாக அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ நந்தினி சூர்யாக்கு கால் பண்றாங்க.
ஆனா சூர்யா போற அவசரத்துல நந்தினி காலை அட்டன் பண்ண மாட்றாரு. நந்தினியும் விடாம கால் பண்ணிட்டே இருக்காங்க. சூர்யா காலை அட்டன் பண்ணி நான் அப்புறம் பேசுறேன் நந்தினின்னு சொல்லிட்டு போனை வைக்க போறாரு. அப்போ நந்தினி I love யூன்னு சொல்றாங்க. நந்தினி சொன்னதை கேட்டு சூர்யா ஒரு செகண்ட் ஷாக் ஆகிருந்தாரு. அப்போ எதிர்க்க வந்த லாரி கார் மேல மோதி ஆக்சிடென்ட் ஆகிருது.